ஓம் சரவண பவ உருவாய் அறுவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் புகனே நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்தி சுரலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு தை மாதம் நடைபெற பொதுவான பலன்களை ராசிப்பலனாக காணவிருக்கிறோம் தை மாதம் என்பது உத்தராயண காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏன்னா தமிழ் வருடங்களில் வந்து ரெண்டு காலங்கள் இருக்குது உத்தராயணம் தட்சிணாயணம்னு நகரத்திலிருந்து மிதினம் வரை உள்ள ஆறு மாதங்கள் உத்தராயண காணணும் கடகத்திலிருந்து தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை தட்சிணாய காணணும் அப்படின்னு சொல்லுவோம் இந்த உத்தராயண காலம் வந்து தேவர்களின் பகல் பொழுது இதில் வந்து நிறைய சுபகாரியங்களை செய்யலாம் தை பிறந்தால் வழி பறக்கும் என்ன பண்ணுவாங்க விவசாயம்லாம் நல்ல நல்லு விதையெல்லாம் நம்மளுக்கு விதைத்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் நிறைய சூரிய பகவானுக்கு ஏன்னா உழைப்புக்கு அவர்தானே விவசாயம் செழிக்கிறதுக்கு விவசாயிகள் செழித்தாதான் நம்மளும் வந்து செழிப்பாக வாழ முடியும் அந்த மாதிரி உழவுக்கு வந்தனம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் உழவு சிறக்குது விவசாயம் சிறந்தால் நாட்டில் எல்லாமே செழிக்கும் இந்த தான் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் அதே போல் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாட்கள் இந்த ரெண்டு வழிபாடு எப்படி பண்ணலான்றதையும் பார்க்கலாம் ஏன்னா மூன்று அமாவாசையில் ஆடி அமாவாசை தைய அமாவாசை மகாலய அமாவாசை மாதம் மாதம் நம்ம அமாவாசை முன்னோர்கள் நீத்தார் கடமையை செய்யலை முன்னோர்களை வழங்கணுனாலும் எந்த நாட்களில் வழங்குவது நம்மளுக்கு வந்து அதிகப்படியான நன்மையை தரும் அப்படின்ட்டு இந்த மாதம் கோள்களின் கோச்சார் நிலையை பார்த்துட்டு மற்ற அனைத்து பலன்களையும் மேஷம் முதல் மீனம் வரை எளிமையான பலன்களையும் நம்ம பரிகாரங்களையும் பரிகாரம்னு சொல்கிறத விட வழிபாடு அந்த பிரார்த்தனைகளை எப்படி பண்ணலாம் என்பதை அருமையாக காணலாம் இந்த மாதம் காணப்படும் கிரகநிலகன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் மக்ரநிலையில் கடகத்தில் செவ்வாய் அவர் மக்ரநிலையில் இருக்கிறாரு நம்ம கண்ணியில் கேது பகவான் தனுசில் புதன் பகவான் மகரத்தில் சூரியன் பகவான் கும்பத்தில் சனி சுக்ரன் நமக்கு மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் வந்து புதன் தை தேதி அவர் மகரத்துக்கு போவார் அவரே இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு கும்பத்திற்கு போயிடுவார் சுக்ரன் தை பதினஞ்சாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் இந்த மாதம் தை இருபத்ரெண்டு குரு பக்ர நிவர்த்தி அடைகிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடகத்தில் உதயமாகிறாரு இந்த கோள்களின் கோச்சார் நிலையால் பன்னீர் ராசிகளுக்கும் நடைபெறவருக்கும் சாதகமான நம்மளுக்கு பலன்களையும் இல்லை எப்படி ஒரு சில ராசிகள் கவனமாக இருக்கணும் இல்லையா அவங்களாம் எப்படி கவனமாக இருக்கணும் என்பதையும் பதிவுகளில் தெளிவாக காணலாம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த மாதம் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று தினங்களும் வந்து பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுவோம் பதிமூணாம் தேதி வந்து போகி பண்டிகை போகி பண்டிகை வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை வந்து எரிக்கிறது கிடையாது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நம்ம வந்து இது பண்ணிடணும் எல்லாருக்கிட்டையும் அன்பு அதே போல் நன்றி உணர்வோடு இருக்கும்போது நம்ம நல்ல நன்மைகளை வந்து நம்ம சந்திச்சுக்கலாம் எப்பேற்பட்ட ஒக்கட்டான சூழல் இருந்தாலும் பொங்கல் பண்டிகை வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாக்கலம் அன்று வருது அன்றைய தினம் வந்து பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு சுக்கர ஓரையில் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு சூரிய பகவானே அன்று குடும்பத்தோடு வழிபடணும் எப்போ வந்து தான் வந்து நம்மளுடைய கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கிறதுக்கு சூரியன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படி கும்பிடும்போது தான் சூரியனுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள்கிட்ட எல்லாம் நிறைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் யார்கிட்டேயுமே அன்றைக்கி வந்து ஏதாவது மன வருத்தம் ஏதாவது இருக்குது செய்யுதுன்னா கூட அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் ஒரு சாரி இதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் அவங்களோட வந்து அவங்களுடைய பிளஸிங்ஸை வாங்கிக்கோங்க பொங்கல் மறுநாள் வரக்கூடிய பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மாட்டுப்பொங்கல் அன்று வந்து காமதேன வழிபாடு பண்ணுவாங்க பசு மாட்டுக்கு வந்து அலங்கரித்து அவங்களுக்கு வந்து பொங்கல் வைத்து வழிபடுவாங்க அன்றைய தினம் பசுக்களுக்கு நம்ம வந்து என்ன தீவனம் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுது தாராளமாக வந்து வாங்கி தரலாம் கோசாலைகளுக்கு ஏன்ற உதவிகளை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதெல்லாம் வந்து சிறப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த பண்டிகை நாட்களில் ஏழை எளியவருக்கு வரியவருக்கு நம்மளால் இயன்ற தான தர்மங்களை தாராளமாக செய்ங்க அவ்வளவோ நம்ம கர்மாவை வந்து வெகு விரைவாக குறைத்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மகரத்துலலாம் சூரியன் வரும்போது அது கர்மாஸ்தானம் நம்ம எவ்வளோ நம்ம வந்து தான தர்மங்கள்லாம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கர்மங்கள் வந்து தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லலாம் எப்பயே நான் சொல்லியிருப்பேன் அன்னதானலாம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு மேலே ஒரு சில்லறை பணத்தை கொடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இந்த வருது இல்லையா நம்மளுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் பெண்களாக இருந்தால் சகோதரருடைய நலனுக்கு வந்து நீங்கள் இறைவனோட வந்து அன்றைக்கு பார்த்தா செய்திக்கலாம் சகோதரர் வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு விருந்து கொடுக்கலாம் அதே போல் ச சகோதரர்களும் இப்போ பெண்களுக்கு வீட்டில் பிறந்த பெண்களுக்கு பொங்கல் சீர் பரிசாக வாங்குங்க நீங்க எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு எளிய நிலையில் இருந்தா கூட உங்களால் முடிஞ்ச ஒரு நூறுரூவா கொடுங்க அதெல்லாம் வந்து பெண்கள் என்னதான் அவங்க புகுந்த வீட்டில் வசதியாக இருந்தாலும் கூட அந்த தாய் வீட்டு சீதனமாக அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பத்து ரூபா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எப்போவும் உடன்பிறப்புகளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கும் போது உடன்பிறப்புகள் நம்மளுக்காக வந்து இறைவனுடன் அவங்க வந்து பிரார்த்தனை செய்து நம்மளுக்கு வழிபடும்பொழுதும் நம்ம நிறைய பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா ம மனைவியும் சரி அதே போல் நம்மளுக்கு தாய் தகப்பனும் சரி உடன் பிறந்தவங்களும் சரி இந்த பிறவியில் வந்து நம்ம இறைவன் கொடுத்தது அடுத்த பிறவிலாம் எப்படி நமக்கு தெரியாது அதனால் எந்த காலத்துலேயுமே உறவுகளை பேணி காப்பது ரொம்ப சிறப்பு உறவுகளை எந்த அளவுக்கு வந்து நம்ம பேணி காக்கிறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு தொழிலும் சிறக்கும் நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஏன்னா காலச்சக்கரத்தின் நாலாம் இடமே அதுதான் அங்கேருந்து நேராக சந்திரன் பார்த்து தான் பார்ப்பார் என்றைக்குமே நம்மளுக்கு என்ன தான் பணம் சம்பாதிச்சாலும் நம்ம ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது நிறைய பதவிகளை இப்போதான் சொல்லிட்டு வரேன் ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பு அதுக்கப்புறம் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தால் உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியமும் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருந்தால் நம்ம நல்லா ஏர்னிங்ஸ் பண்ண போகிறோம் அதனால் பொருளாதாரத்தை மட்டுமே நோக்கி ஓடாமல் முதல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க இந்த மாதிரி தான் ஒரு நல்ல நாட்கள்லாம் வரும் பொழுது நம்ம என்ன தான் அவங்க மேலே ஒரு கோபம் தலவெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறந்துருங்க உங்கள் மேலே தப்பே இல்லைனா கூட நீங்கள் போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு ஒன்று சேருங்க நல்லா இந்த பொங்கல் பண்டிகையை அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் மே ராசி மே லக்னத்திற்கான பலங்களை காணவிருக்கிறோம் இந்த தை மாதம் எப்படி வந்து சிறப்பாக கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதாவது நான் புது வருட பலன்களை உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஜனவரி மாதமும் சொல்லியிருப்பேன் இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது ஏழை கவலைப்படாதீங்க ஏன்னா நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க எல்லா சூழலையும் ஏன்னா குருவுடைய வீடு அல்லவா சனியும் குருவும் சமான கிரகங்கள்னு சொல்லியிருப்பேன் சோதனைகளை தாண்டி சாதிக்கக்கூடிய காலகட்டம் ஏழை தான் சாதித்தவர்கள் வென்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க ஒரு முப்பது வயது மேலே கடந்துருக்குறோம் அப்படின்றவங்களாம் சாதிப்பீங்க அதுக்கு முன்னாடி இருந்தாலும் வெற்றி கொள்ளலாம் நம்முடைய முயற்சி திருவினையாக்கும் எவ்வளோ பெரிய சூழல்கள் வந்தாலும் அதை வென்று சாதிப்போம் அவர் கேட்டார் போல் தான் கோச்சாரத்தில் கிரகங்கள் ரொம்ப அருமையாக கடந்து வந்து கொண்டிருக்கிறது போன மாதமும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் சொல்லியிருக்கிறோம் இந்த மாதம் ரொம்ப அதை விட அருமை இயங்குவீங்க இது வரைக்கும் மூளையில் முடங்கி கிடந்தோம் அப்படின்னாலும் இயக்கத்தில் ஒரு சிறப்பிடமாக இருப்பீங்க நல்ல ஒரு தேஜஸ்ஸு ஒரு சுபமான ஒளிலாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏற்கனவே குருவும் உங்களுக்கு மூன்றாம் இடத்தல்தான் இருக்கிறாரு அவரும் இந்த மாத எத்தியில் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார் சுக்ரன் உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று ஏற்றுக்கூடியவர் நமக்கு வந்து பதினொன்றுலேருந்து பன்னெண்டுக்கு போய் இப்போ வந்து ராசிக்கு வந்து உச்சமடைய போகிறார் இந்த மாதம்தான் பதினைந்து தேதிக்கு மேலே இந்த மாதம் ரொம்ப ஆக்டிவ்வாகிடுவீங்க இது வரைக்கும் விரயமா ரொம்ப விரயம் எதிர்பார்க்காத விரயங்களை எங்களுக்கு சந்தித்தோம் திடீர்னு போனோம் ஒரு மெடிக்கல் டெஸ்ட் பண்ணோம் அதை பண்ணி இதை பண்ணிட்டாங்க ஆனால் வந்து இறைவன் புண்ணியத்தில் எதுவும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடியது இல்லை திடீர்னு வந்து ஒரு கல்யாண செலவு ஒரு சுப செலவு ஒரு சந்தோஷமான செலவு நம்மளால எதிர்பார்த்துருந்தோம் கல்யாணத்துக்கு இப்போ திடீர்னு பேசி முடிச்சிட்டோம் கூட என்ன ஒரு ரெண்டு பவுன் மூணு பவுன் எக்ஸ்ட்ரா போட்டால் கூட பரவாயில்ல நல்ல இடமா அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவீங்க என் பொண்ணுக்கு தானே போட்டோம் இப்போ யாரும் கேட்குறது கிடையாது நம்மளாக விருப்பப்பட்டு தான் பண்ணுறோம் இப்போ நீங்களாக விருப்பப்பட்டு செய்கிறது திடீர்னு வந்து ஒரு சொந்த பதத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது உங்கள் தேவைகளை பூர்த்தி கொள்வது பூர்த்தி செய்து கொள்வது சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்வது ஏன்னா புதன் வந்து நம்மளுக்கு பத்துலேயே இருந்து அவர் வந்து பதினொன்றுக்கும் வந்துடுவார் சூரியன் நினைவு உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து இப்போ பயணிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அவ்வளோ வந்து தொழிலில் வந்து இது வரைக்கும் நிறைய ஸ்ட்ரகல்ஸ்லாம் இப்போ ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பார்த்தோம் நிறைய பிரச்சனைகள் வேலைக்கு ஆண்டா போகிறோன்னு இருந்தது அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் தொழிலில் வந்து அந்த சூழலை உணர்ந்து இந்த தொழிலில் வெற்றி பெறதுக்கு ஒரு ரெண்டு வழிதான் இருக்குது ஒன்று ஒரு நம்ம பிடிச்ச வேலைக்கு போகணும் இல்லை கிடைச்ச வேலையை நேசிக்கணும்னு ஏன்னா நிறைய நான் இளைஞர்களை இப்போ சொல்லியிருப்பேன் படிச்சுட்டுலாம் சும்மா இருக்காதிங்க வேலைக்கு டக்குனு கிளம்பிடுங்க நீங்கள் போனீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சனி காரகம் காரக வந்து நம்மளை ஆக்டிவாக வச்சாலும் சனிஸ்வர பகவான் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவார் நம்ம வந்து ஒரு நம்ம பாவத்துக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்று பன்னெண்டுக்குரியவர் இல்லையா பன்னெண்டு சைனம் புகத்தையும் குறிக்கும் பதினொன்று லாபத்தையும் குறிக்கும் அதற்கு நீ தானா என்று சொல்லும் பொழுது அது வந்து அங்கே சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் மீனராசிக்கு நல்ல தொழில் வாய்ப்பு வேலை வாய்ப்பு பாஸ்போர்ட் விசாலெலாம் சிக்கல் இருந்தால் அதெல்லாம் நீங்குவது நல்ல அதாவது ஒன்று மூன்று பரிவர்த்தனை ஆயிடுச்சு அப்போ இது வரைக்கும் பிரச்சனை நெருக்கடி சூழலில் இருந்தோன்னா ஒரு உதவி நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் பாசிட்டிவ் திங்கிங் பண்ணுவீங்க இது வரைக்கும் விரயமாக இருந்த செலவெல்லாம் இப்போ விரயமாகவே நடக்குது இந்த செலவுகளை ஈடுகற்ற மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய அந்த பிரச்சனைக்கான காரணத்தையும் கண்டுபிடிச்சி அதை வந்து நீங்கள் சிறப்பாக நம்ம முன்னுக்கு வரத்துக்கூடிய நல்ல அந்த புத்தி பலம் அறிவு பலம் அதை வந்து கரெக்டாக யோசிக்கிறது அது சரியாக திட்டமிடுறது அதை சரியான நேரத்தில் வந்து நம்ம அதை வந்து நம்ம செயல்படுத்துறது படுத்துறது தான் இங்கே வந்து இப்போ ரொம்ப ஒரு பெரிய விஷயம் இந்த காலகட்டம் வந்து உங்களை நீங்களே வந்து நல்லா புதுப்பித்து அப்கிரேட் பண்ணி நல்லா வந்து ஒரு ஊக்கமாக உழைக்கிறதுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க இது வரைக்கும் இருந்த அந்த ஒரு சோம்பல் இதெல்லாம் போய் ரொம்ப தேஜஸாக நல்லா போகிற வழி சி சித்தம் தெளிவாகிடும் உங்களுடைய முடிவுகள் தான் தெளிவாகிடும் நம்ம ஐந்தாம் அதிபதியே அவங்களுக்கு ஆரம்பத்தில் பந்து செவ்வாயும் உங்களுக்கு சந்திரனும் அந்த சந்திர யோ யோகம்ன்ற மாதிரி அந்த இணைவே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக எடுத்து கொடுத்துருவோம் ஐந்தாம் இடத்துல அது அப்புறம் திருப்பி நாளைக்கு கொஞ்சம் ஐம்பா ட்ரான்சாக்ஷன் ஆகும் அப்போ பொருளாதார வருவாயிருக்கும் இது வரைக்கும் இருந்த விரையத்தெல்லாம் நான் கட்டுப்படுத்திட்டேன் இந்த கடனை அடைச்சிட்டேன் மணி ஃப்ளோ வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டமான காரு நல்ல உறவுகளில் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருந்தது என் பொண்டாடி கிட்டே போய் நான் பேசலாமா சேர்ந்துடலாமா இல்லை புதுசாக கல்யாணம் ஆச்சு மற்றவங்களால தான் பிரச்சனை எங்கள் வீட்டுக்காரை விட்டு ஒரு ரெண்டு மாதம் இப்போ எங்கள் அம்மா வீட்டில் வந்துருக்கிறேன் இப்போ எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபோன் போய்ட்டா பேசுவாரா இல்லை என் பொண்டாட்டி பேசுவாளா இல்லை நான் அந்த வாழ்க்கை நிலைக்குமான்னு பார்த்தேன் இதை விட்டுட்டு வேறு வாழ்க்கை போயிடலாமா அதெல்லாம் வேண்டாம் உங்கள் பொருஷம் பொண்டாட்டி பிரச்சனைக்குள்ளே மூன்றாவது நம்பரை என்றைக்குமே உள்ள விடாதீங்க சாரின்னு ஒரு வார்த்தை கேட்டுடுங்க நீங்களே தப்பு பண்ணலன்னா கூட அவங்கக்கிட்ட கேட்டுருங்க ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க ஐயோ தப்பு அவர் பண்ணலையே அவரே வந்து கேட்கும் போது நம்ம ஏன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து போயிடலாம் போயிடுவாங்க என்றைக்குமே நினச்சிக்கோங்க நம்ம வந்து கடவுள் வந்து இதெல்லாம் அந்த திருமணம்லாம் இறைவனுடைய அனுகிரகம் அதனால் நம்மளுக்கு வந்து இறைவன் கொடுக்கறது வந்து மாதிரி தான் கொடு கொடுப்பார் எல்லா வாழ்க்கையிலையுமே நிறைய பிரச்சனைகள் இருக்கும் திருமணால ஏழாம் பாவம் தான் அந்த ஏழாம் பாவம் என்றைக்குமே நம்மளுக்கு ஆப்போசிட் தான் அப்போ நெகோஷியேஷன் காம்ப்ரமைஸ் நிறைய விட்டு கொடுக்கணும் நிறைய வந்து பொறுத்து கொள்ளணும் இதெல்லாம் வந்து நிதானம் பொறுமை சகிப்புத்தன்மை இது மூன்றாக தான் அவங்களுக்கு வந்து தாரக மந்திரமாக காலகட்டம் இருக்கணும் நிறைய பொறுப்புணர்வு இதெல்லாம் வந்து இருக்கும்பொழுது தான் அந்த ஏழை சென்னையை சிறப்பாக கடந்து வந்துடலாம் அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் மீனத்துக்கு ரொம்ப அருமையான பலன்கள் ஏன்னா மூன்றுக்குரியரே வராரு கர்மாவின் கர்மாஸ்தானம் தான் மூன்றாம் இடம் அந்த மூணு கேட்டுக்கூடிய சுக்கர்ணிப்பு ராசி ஒன்று மூன்று உங்களுக்கு பரிவர்த்தனை ஆகி இனிமேல் அடுத்த வரக்கூடிய மாதங்களில் நிறைய கிரகங்கள்லாம் இணைவாங்க அதிலோடு அப்போ இந்த மாதம் உங்களுக்கு தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு இதெல்லாம் சிறப்பான முயற்சிகள் திடீர்னு ஒருத்தர் வந்து சம முகமே தெரியாது சம்மந்தமே இல்லாமல் மாற்று மதம் வேற்று பிறமொழி மதத்தவரால் நல்ல ஆதாயம் கிடச்சி அவங்களால ஒரு வழி கிடச்சி உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார ஒரு மிக சிறப்பாக முன்னேற்றம் அடையும் உங்களுடைய அந்த கம்யூனிகேஷன் நீங்கள் செய்கிற செயல்கள் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் பாசிட்டிவாக வச்சுக்கோங்க நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்கள்லாம் நாலு பேருக்கு பயன்படுற மாதிரி செய்வீங்க உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உச்சத்தை வந்து இந்த காலகட்டம் அடைவீங்க மாணவர்களுக்கு ரொம்ப அருமை ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருவீங்க நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டுருக்கிறேன் உங்கள் பிடித்த கல்வி பிடித்த கல்வி நிறுவனங்களில் கிடைக்கிறது வழக்குகள்லாம் இருந்தால் அதெல்லாம் வெற்றி காண்றது இந்த காலகட்டம் வந்து மீடியா ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப பெருசாக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பூ எதிர்பாராத லக்கு ஜ்பாட் லாட்ரி இதெல்லாம் வந்து அடிக்கக்கூடிய காலகட்டம் இதே உங்களுக்கு சுக்கரன் சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு அதே தசா புதிகள்லாம் நடக்கும்பொழுது இன்னும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்லா லைன் ஃப்ளைட்லாம் இந்த காலகட்டம் வந்து கிடைக்கும் சுக்கரன்னாலே உறவுகள் நல்லா லக்ஸுரியாக இருக்கிறது அதே போல் நமக்கு நல்ல மணி ஃப்ளோ நல்ல சாப்பாடு நல்லா ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸு நல்ல வண்டி வாங்கினோம் நான் வந்து ஆடி காரில் வாங்கினேன் பிஎம்டபிள்யூ கார் வாங்கினோம்னு நினச்சேன் அப்படின்றவங்க ஈஸியாக இந்த காலத்தில் வந்து தட்டிட்டு போயிடுவீங்க எல்லாமே நல்ல செயல்கள் நல்லதாக தினைங்க சுக்கரன் உச்சமாக இருக்கும்பொழுது நம்ம எப்படி வந்து நல்லதை வந்து பெறறோம் நல்லதை அடையிறோம் அதே மாதிரி இல்லாதவருக்கும் நிறைய நன்மைகளை செய்யுங்க அவங்களுக்கும் வந்து இயன்றத உதவிகளையும் நன்மைகளையும் நிறைய ட்ரஸ்ட்டு ஈடுபாடு பண்ணுங்கள் ஏழரை சனி வந்துட்டாலே எவ்வளோக்கு எவ்வளோ கீழ்த்தட்ட மக்களுக்கு வந்து நம்ம வந்து நன்மைகள் செய்கிறோமோ அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து நம்ம உதவி பண்ணுறோமோ நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை அடைவோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை வழிபாடையும் தை அமாவாசை மிக சிறப்பான இது வரைக்கும் நாங்கள் பண்ணலைன்னா இப்போ தாராளமாக பண்ணுங்க அதே போல் நம்மளுடைய தைப்பூச விழா ஏன்னா ரெண்டு ஏழுக்கு ரெண்டு ஒன்பது குடையவரே உங்களுக்கு வந்து செவ் செவ்வாயாக வருவார் நமக்கு பாக்கியாதிபதியாகவும் குடும்பஸ்தானாதிபதியாகவும் பாக்கியம் கிடைக்கணும் குடும்பம் சிறப்பாக அமையணுன்றவங்களுக்குலாம் இப்போ ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்புகள்லாம் அது வந்து நம்ம தைப்பூச விழாவில் வந்து பயன்படுத்திக்கோங்க நிறைய ஒரு ஒன்பது பழம் இருபத்தேழு எலுமிச்சம்பளம் கோயில்களுக்கு வாங்கி கொடுங்க அன்னதானம் பண்ணுங்கள் அன்னதானம் பண்ணும்போது எலுமிச்சங்காய் ஊர்காவோடு பண்ணுங்கள் இந்த கொடுக்கும் கொடுக்கும்போதும் மஞ்சள் குங்குமத்தோடு சேர்த்து கொடுங்க அன்னதானம் கொடுக்கும்போது எலுமிச்சங்காய் ஊர்கா வாட்ரு பாட்டில் தண்ணி நம்மளுக்கு வந்து பதினோருரூவா ரூபா சில்லறை பணம் வேணும் ரூபா கூட வைக்கலாம் அது உங்கள் உங்கள் சக்தியை பொறுத்து இந்த சில்லறை பணம் இல்லாமல் கொடுக்காதீங்க கொடுக்கும்போது சுக்கரன் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார் மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கான மாதம் மீனராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வார்த்தைக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் பெண்களுக்கு இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்குது நம்ம வீட்டிலையே ஒரு சும்மா ஒன்று பண்ணுவீங்க அது மிகப்பெரிய ஒரு டெவலப்பை கொடுத்துடும் ஒரு ஃபுட்டோ ஒரு அழகு சாதன துறையில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கோ பாட்டு டான்ஸு மியூசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் இப்போ வந்து பல விருதுகளை பெறுவீங்க வாழ்நாள் சாதனையாளர் விருது நல்லா ஒரு ஸ்டேட் அவார்டு சென்ட்ரல் போர்டு அவார்டு இதெல்லாம் வாங்குறது நல்லா வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறது எல்லாமே அருமையான பலன்களாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் மீனம் இந்த மாதம் மிகச்சிறப்பான பலன்களை அடைவது உறுதியாகவே காட்டுது கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்லாம் ஒரு நாலு மாத காலமும் இன்னும் உங்களுக்கு இந்த ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் தொடரும் அதற்கேற்ற போல இப்பயே வந்து நல்லா சிறப்பாக ஆக்டிவாக செயல்படுங்க ஏழை சனி வந்துருச்சு வந்துருச்சுன்னு இதை மைண்டில் போடக்கூடாது நம்ம என்றைக்கு கிரகங்கள் அதை பாட்டு நகர்ந்து தான் இருக்கும் நம்ம பாட்டு நம்ம செயல்களை போடும்பொழுது வெற்றி வாய்ப்பு தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தன்மைவருத்த கூலி தருகிற ஒரு நம்மளுக்கு அந்த ஒரு முன்னோர்களுடைய வாக்கம் இருக்குது அதையும் பின்பற்றி வாழ்வில் மிக சிறப்பான பலன்களையும் பலன்களையும் மீள பெறப்போவது உறுதி மீனராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகரில் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மாதம் வந்து வழிபட வேண்டிய மூன்று எளிய வழிபாடுகள் என்னென்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை ரத சப்தமி நம்மளுக்கு வந்து தைப்பூசம் இந்த மூன்று வழிபாடுகளையே எளிமையாக பின்பற்றி வரக்கூடிய சு நாட்களில் வந்து சிறப்பான பலன்களை பெற்றுடலாம் தையமாவாசை எப்போ வருதுன்னா தை பதினாறு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமையன்று தை அமாவாசை நீத்தார் நீத்தார்கிழமை பித்திரளுக்கான தர்ப்பண காரியம் புண்ணிய நதிகளில் இல்லை நீர்நிலைகளுக்கு அருகில் வந்து அந்த தர்மணங்களை வந்து தாராளமாக கொடுத்துருங்க ஒரு சில வீட்டில் எல்ல இருந்து தண்ணீரை இறைப்பாங்க இல்ல வசதி இருந்ததுன்னா ஐயரை கூப்பிட்டு வச்சு கூட செய்யலாம் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து அதை தாண்டி நம்ம என்ன பண்ண போறோம்னா படையிலிட்டு வழிபடுவோம் காலையில நம்மளுக்கு நீத்தார் கிழமைக்கான இந்த படையிலிட்டு வழிபாடெல்லாம் எல்லாம் செய்து முடித்த பிறகு குடும்பத்தோட வழிபடுங்க தந்தை இல்லாதவர்கள் முக்கியமாக செய்யணும் தாய் இல்லாதவர்களும் தாராளமாக செய்யலாம் அதே போல் மாமனார் இல்லாதவங்களாம் பட்னியாருந்துலாம் இருக்காதிங்க நீங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை பாருங்கள் யார் வந்து அந்த அமாவாசை விரதம் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிடாமல் இருக்கணும் அதற்கப்புறம் அன்று மாலை வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு குலதெய்வ ஆலயத்துக்கு செல்லுங்கள் எவ்வளோ கெவளோ வெற்றி கனியான எலுமிச்சம்பளத்தை உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளோ கேவல உங்கள் வருமானமும் சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான ஒரு நிறையானமா ஒரு தொழில் எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ரதசப்தமி தை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று வருது அது சூரியனுக்கே உரிய ஒரு சிறப்பானால் அன்றைய தினம் வந்து நம்ம இருந்த சூரியனை வந்து சிகப்பு மண் கொண்டு அர்ச்சனை செய்வது சிகப்பு வஸ்திரம் சாத்துவது கோதுமையிலான ப பண்டங்களை கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்றைய தினம் சூரியனுக்கு நீர் வார்த்தல் ஏன்னா நம்ம சூரிய பகவானை அன்று மனதார பிரார்த்தனை செய்யும்போது ஆத்மக்காரகன் ஆன்மக்காரகன் அவரை வழிபடும்போது நம்ம எழுந்து நிற்கணும் தெம்பாக இருக்கணும் உடலில் இருக்கக்கூடிய மொழி இயக்கத்துக்கும் அவராக சொந்தக்காரர் எலும்புக்கும் சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லணும் ஆள் மனதுக்கும் நம்ம அனைத்து விதத்திலையும் சிறப்பாக இருக்கிறது கால சக்கரத்தின் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் சிறப்பாக இருக்கணும் போது குடும்பத்தோடு வழிபடுங்கள் சூரிய பகவானை எப்பயும் தினந்தோறும் வழிபடும் பொழுது அவர் எங்களுக்கு எட்டுக்குரியவர் ஆறு கூறியவர் பன்னெண்டுக்குரியவர் அதையெல்லாம் பார்க்காதீங்க தாராளமாக வழிபடுங்க அன்றைய ரதசத்தமி நாளில் அப்படின்னு சொல்லியாச்சு அதற்கப்புறம் நம்மளுக்கு தை இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வருது அன்றைய தினம் வந்து முருகனை முருகனையுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும் முருகனை வழிபட வழிபட நம்மளுக்கு சிறப்பான தொழில் முன்னேற்றத்திலிருந்து நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு வண்டி வாகன யோக வசதி அனைத்தையும் பெற்று கொள்ளலாம் இந்த தைப்பூசம் கால சக்கரத்தின் நாலாம் இடத்துக்கு அந்த நட்சத்திரம் அப்ப எப்படி வந்து நம்ம சிறப்பா நம்ம வாழ்நாளில் வாழ நம்மளுடைய மனம் நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா வண்டி வாகனம் சொத்து சொகை எதுவாக இருந்தாலும் நம்ம மனதளவில் சந்தோஷமாக இருக்கிறோமான்ற இடத்தையும் குறிக்கக்கூடியது தான் அன்றைய இதெல்லாம் முருகனை வழிபடுவது ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது பன்னீர் அதே போல் சந்தனம் விபூதி இதெல்லாம் வாங்கி கொடுங்க நம்மளுக்கு வந்து பன்னீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது பன்னீர் இளநீரெலாம் வாங்கி கொடுக்கும்போது நம்ம கோவம் நம்மளுடைய இதெல்லாம் வந்து அந்த ஆங்காரம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடும் நமக்கு அப்படியே ஒரு சாத்தமாக நம்ம அதே போல் பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போடும்போது சுக்கன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி திருமண தடையை நீக்கி கொடுப்பார் செல்வ செழிப்பா இருக்கணுமா எல்லாம் வந்து சந்தனத்தை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க ரொம்ப முடியலம்மா உடம்பு வந்து நீண்ட நாளா ஒரு பிணியில கஷ்டப்படுறேன் அப்படின்னா நோயின்னா ரெண்டு நாள்லாம் வந்துட்டு போறது பின்னால் நீண்ட நாளாக ஒரு தொந்தரவு ஒரு உடல் உபாதையால் கஷ்டப்படுறது அவங்களாம் விபூதியை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை உடம்பு ஃபுல்லாக ததவிட்டு வரும்போது இல்லை அது ஒரு சிட்டியை போட்டு நம்ம தண்ணியில் குடிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப உடல் வந்து ஆரோக்கியமாக ரொம்ப சிறப்பாக ஆகுது அதனால் இந்த எளிமையான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சோரலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க்கை நற்பவி நற்செழி இறையர்களால் அனைத்தும் நிறைவாகட்டும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான செயல்களை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்